கேரளா ஸ்டைலில், அதாவது திருச்சூர் ஸ்டைலில் வந்து ஒரு ஃபிஷ் கறி.
ஓகே.
பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான், கொஞ்சம் நம்ம மெத்தடாலஜி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், பார்க்கலாம்.
ஆல்ரைட். ஸோ சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
திருச்சூர் மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மீன் 300 கிராம், சின்ன வெங்காயம் 15, இஞ்சி நெல்லிக்காய் அளவு, பச்சை மிளகாய் 8, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், மாங்காய் பாதி அளவு, கருவேப்பிலை சிறிது, 1ஆம் தேங்காய் பால் 1 கப், 2ஆம் தேங்காய் பால் 1 கப், நறுக்கிய சின்ன வெங்காயம் 10, புளி எலுமிச்சை அளவு.
சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் பார்த்தாச்சு. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yes chef.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மண் சட்டியில் செய்வாங்க, மண் சட்டிலையும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணாமல் இந்த இடித்த வெங்காயம், இந்த மாதிரி இடித்த வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
தென் கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, இதிலே கீறின பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்.
இது ஏதாவது அரைக்க போகிறோமா ஷெஃப்?
இல்லை, இது நல்லா பெசறிடுறோம், இது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
அதான் ஹோம் ஸ்டைல். இப்போ ரசம்னா பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியெல்லாம் போட்டு நல்லா பெசருவாங்களே, அது மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம்.
ஓகே. ஆஹா. ஓகே. ஓகே.
இதிலே நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ தேங்காய் பாலில் வந்து இந்த செகண்ட் மில்க்கு, இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இதை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஷெஃப் ரெசிபி. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே without turning on the gas நம்ம இதுலேயே எல்லா மசாலாலாம் ஆட் பண்ணி அதை கையால் நல்லா பிசைஞ்சிட்டோம்.
நல்லா பெஸ்ட்டு.
அடுத்து இதில் வந்து இந்த செகண்ட் மில்க் ஆட் பண்ணியிருக்கோம். So by flavours, just by that it's a lot of flavours இல்லைங்களா?
அதாவது நம்ம செகண்ட் மில்க் வந்து எப்படின்னா எதுக்கு ஆட் பண்ணோம்னா அது லைட்டாக கொதிக்கும்.
ம்
ஏன்னா ஜென்ரலாக வந்து தேங்காய் பாலை வந்து கொதிக்கக்கூடாது.
ம்.
இதில் வந்து நம்ம செகண்ட் மில்க் நல்லா வாட்டரியாக இருக்கும் அப்படிங்கிறப்ப லைட்டாக கொதிக்க விடலாம், ஒன்றும் ஆகாது.
ஓகே.
இதை நான் இதுலேயே வந்து ஸ்லோ ஃபயரு நம்ம இந்த நறுக்குன மாங்காய் சேர்த்துக்கிறோம்.
ம்.
கொஞ்சமாக புளி, இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். தென் தண்ணி,
ஓகே.
இதெல்லாம் சேர்த்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். ஸோ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லோ ஃபயரில் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வந்து உங்களுக்கு ஸ்லோ ஃபயரில் கொதிக்கிட்டும்.
ஓகே.
இந்த பச்சை வாசனை போகும், மசாலா எல்லாம் அந்த தேங்காய் பாலோடு சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
இன்ஃபேக்ட் டுடே இன்னைக்கு வந்து அந்த flavours are so beautiful and so raw. இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த மேங்கோவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம chilli, the way that it was made, it's very beautiful.
கரெக்ட். நம்ம அதில் வந்து நம்ம கோகனட் ஆயில் கோட் பண்ணிட்டோம். ஸோ அப்புறம் நம்ம இந்த கொதி வரப்போ அதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அந்த ரா ஃப்ளேவர் போயிடும்.
Nice.
அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும்.
So இதில் நம்ம ஆல்சோ ஃபிஷ்ஷுக்கு பதிலாக நம்ம ப்ரான் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கலாமா சார்?
சீ ஃபுட்டுன்னு போனால் நம்ம வேணால் ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம்.
எது வேணா.
ஒவ்வொன்றும் அதோட டேஸ்ட் கொடுக்கும். பட் இந்த காம்பினேஷனுக்கு ஃபிஷ்ஷு தான் பெட்டராக இருக்கும்.
Okay, best. Okay,
பாருங்கள், கொதி வந்துருச்சு.
nice.
பாருங்கள், அந்த கலரும் எவ்வளோ அழகாக இருக்குது. தென் இப்போ வந்து நம்ம இந்த க்ளீன் பண்ண ஃபிஷ்ஷு உங்களுக்கு ஆஃப் டன் ஆயிடணும். ஆஃப் டன் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபிஷ்ஷை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
Okay, nice. So our fish is now added இல்லைங்களா chef?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு இந்த சுப்ரீம் பீஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ், இந்த பாறை, ஊளி, வஞ்சரம் இல்லாமல் குழம்புக்குன்னு மீன் வச்சுருப்போம். அந்த மீன் எது வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
Okay,
இந்த காம்பினேஷன் இதே ரெசிபி நல்லாயிருக்கும்.
super.
மாங்காய் வித் இந்த புளி, தென் இந்த மசாலா, தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்ந்து ஒரு தனி டேஸ்ட்டு உங்களுக்கு. இதில் வந்து நம்ம தனியாக எந்த ஒரு பெரிய மசாலாவும் ஆட் பண்ணல. இந்த மேக்கிங் மெத்தடாலஜி தான் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். பட் அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட். அதாவது அந்த அந்த ராவாக கலந்த அந்த மசாலா வந்து சாப்பிட்றப்ப அது ஒரு தனி ஃப்ளேவர், தனி டேஸ்ட் கொடுக்கும்.
Nice.
லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணியாச்சு. தென் மூடி போட்டுடலாம்.
Okay.
உங்களுக்கு மசாலா எல்லாமே சேர்ந்து இந்த பச்சை வாசனை போய் நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துருச்சு. தென் அந்த ஃபிஷ் கறி, அந்த meen kulambu ஒரு சைடு தனியாக கொதிக்கிட்டோம்.
Okay.
தென் நம்ம இங்கிட்ட ஒரு தாளிப்பு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
Okay.
உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா உங்களுக்கு சூடானோன்னே நம்ம கொஞ்சமாக வந்து இந்த சின்ன வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை, அவ்வளோதான்.
Okay.
இதுலேயே நம்ம நறுக்குன சின்ன வெங்காயம், இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம்.
Okay.
இது நம்ம நல்லா வந்து தாளி போட்டாச்சு.
Yes.
நம்மளோட வா மூமெண்ட்டும் வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தென் இப்போ இந்த தாளிப்பை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
Okay.
அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் மில்க், இந்த கெட்டியான தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பாலை இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
Okay. So tempering add பண்ண உடனே நம்ம இப்போ வந்து இந்த கோகனட் மில்க் ஆட் பண்ணியிருக்கோம். So basically right now and அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணியிருப்போம், அதுலேயே குக் ஆயிரும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே.
இது லைட்டாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே ஸ்லோ ஃபயர், லைட்டாக இதுக்கு தேவையான உப்பு. தென் மூடி போட்டுடலாம்.
Okay.
மூடி போட்டாச்சு. கரெக்டாக 2 நிமிஷம், 2 நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா ஒரு சூப்பராக உங்களுக்கு அட்டகாசமாக குழம்பு ரெடி ஆயிரும்.
So it's been about 2 minutes. In the 2 minutes வந்து நம்ம recipe is completely done. Beautiful, beautiful fish curry, chef.
அவ்வளோதான்.
It's insanely good, I'm sure.
Plating பண்ணிடலாம்.
Okay.
வழக்கம் போல் நம்மளோட வா மூமெண்ட் வந்துருச்சு. அவ்வளோதான். பாருங்க, perfect.
Oh, wow, look at that. That looks amazing.
திருச்சூர் மீன் குழம்பு எப்படி செய்கிறங்கிற பார்த்துடலாம். கடாயில் சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கையில் பெசரிட்டு அதோட இரண்டாம் தேங்காய் பால் சேர்த்து மிதமான சூட்டில் வேக வச்சு கொதி வந்தோடனே மாங்காய், உப்பு, மீன் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் 10 நிமிஷம் வேக வச்சுட்டு தனி கடாயில் நறுக்கின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளித்து குழம்போட முதல் பாலும் சேர்த்து மிதமான சூட்டில் 2 நிமிஷம் வேக வச்சோன்னா சுவையான திருச்சூர் மீன் குழம்பு தயாராகிடும்.